தெய்வம் எனும் பெயரை தேடி வைத்த ஏடுகளும் தெய்வ குணங்களுக்கு சித்தரித்த வாக்கியங்கள் தெய்வமெனும் பெயரை தேடி வைத்த ஏடுகளும் தெய்வ குணங்களுக்கு சித்தரித்த வாக்கியங்கள் பொய் கொடுக்கும் பொருள் எனவே போதிப்பதாரியார் பொய் கொடுக்கும் பொருள் எனவே கையொடித்த பக்தர்களே கடவுள் நெறி கொன்றுவிட்டார் கையொடித்த பக்தர்களே கடவுள் நெறி கொன்றுவிட்டார் வகுத்தான் ஒழுங்குமுறை வளர்த்தான் கெடுத்து விட்டான் புகுந்த திறமையினார் பொருள் மாய்த்து போட்டு விட்டான் வகுத்தான் ஒழுங்குமுறை வளர்த்தான் கெடுத்து விட்டான் புகுந்த திறமையினார் பொருள் மாய்த்து விட்டான் இயங்காமல் காப்பதற்கே இயல்படுத்த தெய்வமெல்லாம் காப்பதற்கே இயல்படுத்த தேங்காய்க்கு செய்து செய்து விட்டார் விட்டார் பூசுரர்கள் தேங்காய்க்கு பூசுரர்கள் அணியான நேர்வழியை ஆக்க வந்த ஆண்டவனை அணியான நேர்வழியை ஆக்க வந்த ஆண்டவனை மணியோசை கேட்டிருக்க வைத்துவிட்ட விட்ட எல்லாம் மணியோசை கேட்டிருக்க வைத்துவிட்ட விட்ட எல்லாம் தெளிவான உண்மையுடன் தெய்வ சொல்பவரை தெளிவான உண்மையுடன் தெய்வனறி சொல்பவரை அழிவான நாத்திகத்தின் ஆளாக்கி காட்டுகிறான் அழிவான நாத்திகத்தின் ஆளாக்கி காட்டுகிறான் கோயில் படிமிதிப்பான் கொண்டிருக்கும் பக்தியினும் கோயில் படிமிதிப்பான் கொண்டிருக்கும் பக்தியினும் வழியில் வழிநடவான் வைத்தபக்தி மிங்குயர் வழியில் வழி நடவான் வைத்தபக்தி மிக் உயர் தாயை கதறவிட்டு சாமியடி பார்த்திருப்பான் தாயை கதறவிட்டு சாமியடி பார்த்திருப்பான் தாயணைக்கும் பேரறிவை தாயணைக்கும் பேரறிவை சாடுவதோ பக்தி வழி சாடுவதோ பக்தி வழி